சரணமையப்பா. ஐயப்பர் நமக்கு வந்து பார்த்திங்கன்னா என்றைக்குமே சித்தர் கோலத்தில் தான் காட்சி கொடுத்துட்ருக்கிறாரு. ஆனால் ஒரே ஒரு நாள் மட்டும் வாளோட முறுக்கு மீசையோட ஒரு ராஜா அலங்காரத்தோட நமக்கு காட்சி தர்றாரு. இன்றைக்கும் நம்ம sabarimala ஐயப்பன் கோயிலில் அந்த முறை நடந்துக்கிட்டு தான் இருக்குது. அது என்னைக்கு ஏன் நடக்குது, அது பார்க்குறதுக்கு நம்ம என்ன பண்ணணும், அந்த டீட்டெயில் தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். ஓம் சுவாமியே சரணமையப்பா. நம்மளோட ஐயப்பரோட அப்பா மன்னர் ராஜசேகர் அவர் என்ன பண்ணியிருக்கார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளோட பையன் வந்து இறைவன் ஆயிட்டார், ஆனால் நம்ம அவருக்கு வந்து இளவரசனாக முடிசூட்டி பார்க்கணுன்னு ரொம்ப ஆசைப்பட்டோம். ஆனால் அது நடக்க முடியாமல் போயிடுச்சு. அவர் இந்த மாதிரி சித்தர் கோலத்தில் காட்சியளிக்கிறாரு அப்படின்னு ரொம்ப ஆசைப்பட்டார். வர மன வருத்தம் அடைஞ்சார். ஸோ அப்போ தான் ஐயப்பர் வந்து அவருக்கு ஒரு வரம் கொடுத்தாரு. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரே ஒரு நாள், அந்த நாளில் மட்டும்தான் ஐயப்பர் வந்து நான் உங்களுக்கு ராஜாவாக காட்சியளிக்கிறேன். நீங்கள் வந்து என்றைக்குன்னு பார்த்தீங்கன்னா மகர விளக்கு, மகர விளக்கு வந்து நமக்கு தை ஒன்றாந்தேதி, கேரள தமிழ் மாதம், கேரள மாதம் ஒன்றாந்தேதி வந்து அந்த ஃபங்க்ஷன் நடக்கும். இப்போவும் நீங்கள் பார்த்துருப்பீங்க. அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஆபரண பெட்டி பந்தளம், பந்தளத்தில் தான் அங்கே ராஜாவோட அரண்மனை இருக்குது, இப்போவும் இருக்குது. அந்த அரண்மனையிலேருந்து ஆபரண பெட்டி புறப்பட்டு நேராக sabarimala க்கு வந்து சென்றடையும். sabarimala யில் அங்கே ஐயப்பருக்கு ஒரே ஒரு நாள், நான் அதை வந்து ஒரு ரெண்டு மூணு டைம் பார்த்துருக்கேன் ராஜ அலங்காரத்தை. அந்த ராஜ அலங்காரம் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஐயப்பருக்கு வந்து பார்த்திங்கன்னா முறுக்கு மீசை இருக்கும், வால் இருக்கும். அது பார்க்கவே வந்து ஒரு மாதிரி ஒரு ஃபீல் வரும். ஐயப்பனை ராஜாவாக பார்க்குறது வந்து ஒரு தனி சுகம்தான். ஸோ அது வந்து எனக்கு கிடச்சிருக்கு, உங்கள் எல்லாருக்கும் அதே மாதிரி கிடைக்கணும்னு ஆசைப்பட்றேன். அந்த அலங்காரம் மகர விளக்கு அன்னைக்கு மட்டும்தான், அதுவும் பகலில் இல்லை, ஆபரணப்பட்டியில் வர்ற அந்த ஐயப்பரோட உருவம் கொண்டு வருவாங்க. அதில் வந்து பார்த்திங்கன்னா வீச்சருவா, வேல் கம்பு, சுற்றி ரெண்டு வால் இருக்கும். அது பக்கத்தில் ஐயப்பர் இருப்பார். மே ஒரு வெள்ளி வெளியில் மீசை அப்படி முறுக்கி இருக்கும் ஐயப்பருக்கு. ஸோ அது வந்து இன்ன வரைக்கும் நிறைய பேர் அதை பார்த்துருக்க மாட்டாங்க. ஐயப்பர்னாலே நம்ம வந்து சிம்மத்திரையோடு இருக்கிற ஐயப்பர் தான் இவ்வளோ நாள் பார்த்துட்ருப்போம். ஆனால் அந்த ஐயப்பர் வந்து அவரோட எப்படி சொல்ல, அந்த ராஜ அலங்காரத்தை பார்க்கறதுக்கு பார்த்துக்கிட்டே இருக்கலாம். அது சிக்ஸ் டு டென் அந்த டைமுக்குள்ளே தான் நடக்கும். லெவன் இப்போ வரைக்கும் நினைக்கிறேன். ஸோ அந்த டைமில் தான் அந்த ராஜ அலங்காரத்தை பார்க்க முடியும். ரொம்ப கூட்டமாக தான் இருக்கும். முடிஞ்ச அளவுக்கு ஐயப்பனை நம்பிட்டு போங்க. ராஜ அலங்காரத்தை கண்டிப்பாக பார்க்கலாம். ஓம் ராஜாதி ராஜனே சரணமையப்பா, ஓம் ராஜகுமாரனே சரணமையப்பா, ஓம் சுவாமியே சரணமையப்பா. இதே மாதிரி வீடியோஸ் பார்க்க மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம். ஓம் சுவாமியே சரணமையப்பா.